இது ayaneo pocket dmg, இருக்கிறதுலேயே பவர்ஃபுல்லான compact handheld. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சைஸில் டக்குன்னு பார்த்தோன்னே gameboy advance விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இதில் நின்டெண்டோ ஸ்விட்ச் கேம்ஸே விளையாட முடியும். ஏன்னா இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது snapdragon g3x gen 2. Build குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இங்கே உங்களுக்கு பார்க்கையில ஒரு ஜாய்ஸ்டிக் மட்டும் தான் நோட்டீஸ் பண்ணுவீங்க. பட் இந்த என்டையர் ஏரியாவே ஒரு ட்ராக் பேட். ஸோ செகண்ட் ஸ்டிக்காக இதை யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் பழகிறதுக்கு டைம் ஆகும், பட் நல்லா தான் இருக்குது. எர்கனாமிக்ஸ் எதிர்பார்த்ததோட நல்லா இருந்துச்சு. இங்கே இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 3.92 inches OLED, full HD resolution, 8:7 aspect ratio. So GameCube, PS2 கேம்ஸ்க்கெலாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இது போக சில சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ், சைடில் வால்யூம்க்கு ஒரு ஸ்க்ரோல் வீல், டக்குன்னு பர்ஃபார்மன்ஸ் ப்ரொஃபைல்ஸ் மாற்றுறதுக்கு ஒரு ஸ்விட்சு, ஒரு ஆக்சுவலான ஆக்டிவ் கூலிங் ஃபேன். அது போக இந்த டைப் சி போர்ட்டில் வீடியோ அவுட் கேப்பபிலிட்டியும் இருக்குது 16:9. ஸோ உங்களுக்கு டாக் பண்ணணுன்னாலோ இல்லை இந்த மாதிரி AR classes கூட யூஸ் பண்ணணுன்னாலோ pocketdmg பர்ஃபெக்டாக இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த காம்பினேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா OLED, அந்த காம்பேக்ட் ஃபார்ம் ஃபேக்டர், லைட் வெயிட்டோட அவங்க யூஸ் பண்ணியிருக்க SoC, LPDDR5X RAM, UFS 4 storage இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த pocketdmgக்கு இந்த சைஸில் காம்படிஷனே இல்லை. பட் இங்கே முக்கியமான கேள்வி, இந்த சைஸில் அவ்வளோ பவர் தேவையா? அதுக்கு உங்கள் பதில் ஆமானா, ப்ளஸ் அவங்க கேட்குற அந்த ரேட்டை பே பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா pocketdmg வேற லெவல் handheld.